தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாதிக்கட்சி ஆரம்பிக்கும் முன்னாள் முதலமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். சாதிக்கட்சி ஆரம்பிக்கும் முன்னாள் முதலமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். சாதியை மையமாக வைத்து தமிழகத்தில் பல கட்சிகள் உள்ளன. பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சமூகத்தை மையமாக வைத்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி பறையர் சமூகத்து வாக்குகளை மையமாக வைத்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகிய கட்சிகள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் வாக்குகளை மையமாக வைத்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று சமத்துவ மக்கள் கட்சி என்று ஒரு கட்சி இருந்தது. அதற்கு பிறகு பெருந்தலைவர் கட்சி என்ற ஒரு கட்சி உள்ளது. இவை நாடார் சமூகத்து வாக்குகளை மையமாக வைத்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று தற்பொழுது ஒரு குறிப்பிட்ட சாதியை மையமாக வைத்து புதிய கட்சியை துவங்குகிறார் முன்னாள் தமிழக முதலமைச்சர். ஆம், தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். இவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பின் சட்ட போராட்டம் நடத்தி பார்த்தார். நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் இவரை நிராகரித்து விட்டன. அதிமுக தொண்டர்களும் நிராகரித்து விட்டனர். இந்த சூழ்நிலையில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெற்றார். ஆனால் தோல்வியடைந்தார். தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி அவர் அரசியல் கட்சியை ஆரம்பிக்க முடிவு செய்துள்ளார். அது அவருடைய சாதியை மையமாக வைத்து அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க முடிவு செய்துள்ளார். தமிழகத்தில் உள்ள மறவர் சமூகத்து வாக்குகளை மையமாக வைத்து மறவர் சமூகத்து வாக்குகளை மையமாக வைத்து அவர் ஒரு புதிய கட்சியை ஆரம்பிக்க உள்ளார். அது சாதி கட்சி என்று கூறப்படுகிறது. அதிமுக தொண்டர்களை அதிமுக தொண்டர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கைவிட்ட காரணத்தினால் தன்னுடைய சாதி பெயரில் அவர் சாதி கட்சி ஆரம்பிக்க உள்ளார். சாதி கட்சி ஆரம்பித்து ஓ பன்னீர்செல்வம் சாதிப்பாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.